வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் MAKKAL VIRUPPAM NEWS. தென்சென்னை மாவட்டம் சைதாப்பேட்டை கிழக்கு பகுதி திமுக சார்பில் 172வது வட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரணப் பொருட்கள், அரிசி 5 கிலோ மற்றும் போர்வை உள்ளிட்ட பொருட்களை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கினார். ஏராளமான மக்கள் வரிசையில் நின்று வாங்கிச் சென்றனர். இந்நிகழ்ச்சியில் சைதை கிழக்கு பகுதி செயலாளர் இரா.துரைராஜ் முருகன், வட்ட செயலாளர் பாட்சா செல்வராஜ், வழிவிட்டான் குணா, ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.